சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மாநகர பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்கள் மே பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் தேதிகளில் விடுப்பு எடுக்க தடை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வரும் பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் தேதிகளில் மாநகர பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்கள் விடுப்பு எடுக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகள் கூறியதாவது: வரும் பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் தேதிகளில் முகூர்த்த நாள் மற்றும் பௌர்ணமி ஆகியன வருவதால் மாநகர போக்குவரத்து கழக ஊழியர்கள் அனைவரும் பணிக்கு வர அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் யாரும் விடுப்பு எடுக்கக்கூடாது என சம்பந்தப்பட்ட பொறுப்பு அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே விடுப்பு பெற்றிருந்தவர்கள் கூட மண்டல மேலாளர் அளவில் விடுப்பு எடுக்க மீண்டும் அனுமதி பெற வேண்டும் எனவும் பொதுமக்கள் நலன் கருதி அனைவரும் பணிக்கு வந்து ஒத்துழைப்பு வழங்கும்படி நிர்வாகம் தரப்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர்கள் தெரிவித்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தமிழகத்தில் புதிய ஒருங்கிணைந்த மினி பேருந்து திட்டம் வரும் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என tamilnadu அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் மினி bus சேவை திட்டம் எந்த அளவிற்கு பயனுள்ளதாக விளங்குகிறது என்று கிராமப்புற மற்றும் மலைப்பகுதிகளில் வசிக்கும் மக்களை கேட்டால் தெரியும். பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள் முதல் தினசரி வேலைக்கு செல்வோர் வரை பலருக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது. இதனை மேலும் விரிவுபடுத்த வேண்டும் என்பதுதான் பெரும்பாலானோரின் விருப்பமாக உள்ளது. இந்த சூழலில்தான் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் சட்டமன்ற கூட்டத்தொடரில் முக்கியமான ஒரு தகவலை பதிவு செய்துள்ளார். இதில் விரைவில் புதுப்பிக்கப்பட்ட மினி bus திட்டம் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்று அறிவித்து இருந்தார். இதில் மினி பஸ்கள் புதிதாக மாற்றப்படாது, திட்டம்தான் விரிவாக்கம் செய்யப்படுகிறது என்றார். போதிய சாலை வசதி இல்லாத இடங்கள், மிகவும் குறுகலான பாதை கொண்ட இடங்கள், நூறுக்கும் குறைவான வீடுகள் மட்டுமே கொண்ட பகுதிகள், சிறிய மற்றும் குக்கிராம பகுதிகள் உள்ளிட்டவற்றுக்கும் இனிமேல் மினி பஸ்கள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டு இருந்தது. இந்நிலையில் புதிய ஒருங்கிணைந்த மினி பேருந்து திட்டம் வரும் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என tamilnadu அரசு அறிவித்துள்ளது. இதில் முதற்கட்டமாக ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி இரண்டு மினி பேருந்துகளின் சேவைக்கு அனுமதி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.